அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். பிரபல ஜோதிடர் ஜோதி பட்டாச்சாரியார் அவர்களின் கணிப்பின்படி மாசி மாதத்திற்குரிய கடகராசிக்கான மாத பலன்களை பற்றி தான் இன்னைக்கு பதிவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்களினுடைய காதல் வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, உத்தியோகம், தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, பொருளாதாரம், கல்வி, வணிகம், திருமணம், ஆரோக்கியம், பெண்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது, ஆண்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் அவர்களுடைய வாழ்க்கையில நிகழப்போகிறது, மாணவர்களுக்கு எப்படி அமைய போகிறது, இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கடகராசி அன்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் என்ன, நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்ன, மொத்தத்துல இந்த மாசி மாதம் கடகராசிக்கு எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு கடகராசியில பிறந்த அனைத்து நட்சத்திர அன்பர்களுக்கும் பொருந்தும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் தேவி திரௌபதி பேசுகிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கடகராசி அன்பர்களே, மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ் மாதங்கள்ல பதினொன்னாவது மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். கும்ப ராசியில சூரிய பகவான் சஞ்சரிக்கிறதுனால இந்த மாதத்தை கும்ப மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதத்தின் துவக்கத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் புதனுடன் இணைந்து கும்ப ராசியில சஞ்சரிக்கிறாரு. கிரகங்களினுடைய கூட்டணி சஞ்சாரத்தால கடக ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த மாசி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கலாம். கடகராசி அன்பர்களே, இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மாசி மாதத்தில் சூரியன் கும்ப ராசியில சஞ்சரிக்கிறதோடு கும்ப ராசியில சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் அப்படின்னு பல கிரகங்களினுடைய சேர்க்கையும் இந்த மாதத்துல நடக்க போகுதுங்க. அதனால இந்த மாசி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக ராசியினருக்கு சில விஷயங்கள் கடினமான பலன்களை தரும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த மாதம் சில சாதகமான விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்னா கூட வாழ்க்கையில நல்ல வெற்றிகளை ருசிக்கணும் அப்படின்னா நீங்க கடினமா உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்களுடைய நிதி திட்டங்கள்ல நீங்க பலவிதமான சவால்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உத்தியோகத்துல சக ஊழியர்களுடனான உறவும் பாதிக்கப்படலாம். சவாலான வேலைகளை செய்து முடிக்க வேண்டியதாக இருக்குங்க. குடும்ப தேவைகளுக்காக செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கவும் செய்யும். அதே மாதிரி நீங்க நினைச்சதை விட லாபங்கள் குறைவாகவே உங்களுக்கு கிடைக்கப்பெறுங்க. கடக ராசிக்கு இந்த மாசி மாதத்துல நிதி ரீதியான சிக்கல்கள் பார்த்தீங்கன்னா கவலையை தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது. நிதி சவால்களால குடும்பம், பணியிடத்துல மனக்குழப்பம் இருக்குங்க. பரம்பரை சொத்துக்கள் தொடர்பான விஷயத்துல சிக்கல்களும் எழலாம். இந்த மாதத்துல சவால்களை நீங்க கவனமாகவும் நிதானமாகவும் சமாளிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உங்கள் வேலைகளை முடிக்கவும் மன அமைதியை பராமரிக்கவும் முயற்சிகளை நீங்க மேற்கொள்ள வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க.
அதே மாதிரி தேவைகளை நிறைவேற்றிக் கொள்ள கடினமாக உழைக்கிறதும் சவால்களை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களுடைய வேலை திட்டங்களில் அடிக்கடி இடையூறுகள் ஏற்படுங்க. சவால்களை சந்திக்கவும் நீங்க நேரிடலாம். அதை சமாளிப்பதற்கே அதிக நேரம் உங்களுக்கு செலவாகும். சட்டப்பூர்வ தகராறுகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களினுடைய ஆரோக்கியத்தில் நீங்க கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி உங்களினுடைய குடும்ப உறவுல நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது ரொம்ப ரொம்ப அவசியங்க. அப்படி இல்லைன்னா மிகப்பெரிய பிரச்சனை உண்டாகலாம். வேலைகளை முடிக்கிறதுல தேவையற்ற கவலைகளும் அதிக சவால்களையும் சந்திக்க வேண்டியதாக இருக்கும். நீங்க கொஞ்சம் சமாளிப்பதற்கே சிரமப்படுவீங்க. அது மட்டும் இல்லாம பல்வேறு கட்டுப்பாடுகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். உங்களுடைய செயல்திறன் சிறப்பாக இருந்தாலும் கூட சூழல் அழுத்தத்தை தரக்கூடியதாக அமையப்பெறுகிறது. வேலைகளை முடிக்கிறதுல சவால்கள் இடையூறாகவும் இருக்கலாம். மனசோர்வை தவிர்த்து புத்துணர்ச்சியுடன் செயல்பட ஆரம்பிங்க. எதிர்பார்ப்புகளை குறைத்து கொள்ளுங்க, அதுவே உங்களுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாம நிதி விஷயங்கள்ல நீங்க ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையான அணுகுமுறையோடு இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. தொழில் சார்ந்த அழுத்தங்கள், நிதி பின்னடைவுகளுடன் சவால்களை கடந்து செல்ல செல்ல விடாமுயற்சியுடன் உழைக்க வேண்டிய மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் கிடையாதுங்க, இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வருமானம், உடைமைகள் பாதிக்க வாய்ப்பிருக்கு. உங்களின் குடும்பத்துடன் அனுசரித்து செல்வதும் நிதி விஷயங்கள்ல முன்னேற்றம் அடைய செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்ப சொத்து, குடும்ப பிரச்சனைகளை சமாளிக்க நீங்க கொஞ்சம் அதிகமா உழைக்க வேண்டியதாக இருக்குங்க. உங்களின் முயற்சிகளின் மூலமா நிதி தேவைகளை பூர்த்தி செய்யலாம். வரவேண்டிய பண பாக்கி வர்றதுல உங்களுக்கு தாமதம் உண்டாகும். ஆரோக்கியத்தை ரொம்ப ரொம்ப கவனமா பாதுகாத்து கொள்ளுங்க. அதே மாதிரி இந்த மாதத்துல வாழ்க்கையில எழக்கூடிய சிறு சிறு சிக்கல்களை சமாளிச்சாதான் உங்களால வெற்றி காண முடியும். கடினமான உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படும் மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த காலத்துல உங்களினுடைய ஆற்றலை, உயர் சக்தியை குறைக்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால உங்களினுடைய இயல்பு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா ஒரு விதமான எரிச்சல் உணர்வு உங்களுக்கு வெளிப்படுங்க. சில நேரங்களில் உங்களுக்கு கோபம் கூட அதிகரிக்கலாம். அதனால முன்னெச்சரிக்கையுடன் மன அழுத்தத்தை நிர்வகிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் நலனை பராமரிக்க யோகா, தியானத்தை கடைபிடிக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தன்னம்பிக்கை, நீங்கள் வந்து தன்னம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டியதும் முக்கியமான ஒன்றுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்படாது. வீண் விரயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாதத்தினுடைய பிற்பகுதியில் குறைய ஆரம்பிக்கலாம். ஆனால் உங்களுடைய செலவுகளை நீங்கள் திட்டமிட்டு செய்ய வேண்டியது முக்கியமான ஒன்றுங்க. அதே மாதிரி உடல் நலனில் இருந்து வந்த குறைபாடுகளும் பார்த்தீங்கன்னா மாத பிற்பகுதியில் படிப்படியாக குறையும். கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருங்க.
நீண்ட நாள் பிரச்சனைக்கு தெளிவான முடிவு மாத பிற்பகுதியில் கிடைக்கப்பெறும். கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாசி மாதத்தினுடைய ஆரம்பம் அப்படின்றபோது வரும்போது உங்களுக்கு கொஞ்சம் சிரமங்களையும் நிறைய சவால்களையும் கொடுக்கக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது. இருப்பினும் மாதத்தினுடைய பிற்பகுதி அப்படிங்கிறது ஓரளவிற்கு உங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். வேலையை திறமையா செய்து முடிப்பதன் மூலமா எதிர்பார்த்த சலுகைகளை உங்களால் பெற முடியும். தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் கிடைக்கலாம். தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. முதலீடுகள் செய்வது அதிகரிக்கும். இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது மாத பிற்பகுதி உங்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாகவும் ஒரு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வகையிலையும் அமையப்பெறுகிறது. அதே சமயம் பொருளாதாரம் அப்படின்னு வரும் பொழுது மாதத்தின் பிற்பகுதியில் உங்களுக்கு நன்றாக இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சில கடக ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் புதிதாக வீடு, மனை, ஆடை, ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகமும் சிலருக்கு உண்டுங்க. அதே மாதிரி உடல் நலம் பார்த்தீங்கன்னா ஓரளவிற்கு சீராக இருக்கப்பெறும். கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாத பிற்பகுதியில் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கலாம். சுப செலவுகள் ஏற்படுவதற்குரிய வாய்ப்புகளும் சற்று அதிகமாகவே இருக்குங்க. செலவுகளை பொறுத்த வரைக்கும் கட்டுக்குள்ள கொண்டு வர வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அதே மாதிரி வேலை சுமை சற்று அதிகமாகத்தான் இருக்கும். புதிதாக வேலைக்கு முயற்சி செய்கிறவங்க இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் பொறுமையுடன் செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் அதை சேமிக்க முடியாத அளவுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. உடல் நலன்ல சிறு சிறு உபாதைகள் ஏற்பட்டு நீங்குங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கணும் அப்படின்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது முக்கியமான ஒன்று. எந்த ஒரு செயலும் உடனடியாக முடியாம காலதாமதம் ஏற்பட்டு நிறைவேறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. அதே மாதிரி வேலை சுமை அப்படின்னு வரும்பொழுது இந்த மாதம் முழுவதும் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம கூடுதல் பொறுப்புகள் கிடைப்பதற்கு வாய்ப்பும் இருக்கு. புதிய வேலைக்கு நீங்க முயற்சி பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. இருப்பினும் மாதத்தினுடைய பிற்பகுதியில நீங்க முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பா புதிய வேலை, உங்களுக்கு மனதுக்கு பிடித்த வேலை, நீங்க நினைச்ச சம்பளத்துடன் கூடிய வேலை கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவு லாபம் கிடைப்பதற்குரிய உழைப்பை நீங்க தர வேண்டியதா இருக்குங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுக்கு லாபம் கிடைக்கப்பெறும். தொழில் ரீதியா எடுக்கக்கூடிய முயற்சிகள் சிறு தாமதத்திற்கு பிறகு வெற்றி பெறலாம். அப்படி இல்லைன்னா அது வெற்றி பெற பல தடைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாதத்தை நீங்க கொஞ்சம் எச்சரிக்கையுடன் செயலாற்ற வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட அதுல ஆயிரம் தடை தாமதங்கள் உருவாகலாம். அப்படி இல்லைன்னா வீண் விரயங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் பணம் வந்து களவு போவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால கொஞ்சம் பண விஷயத்துல கூடுதல் ஜாக்கிரதையா இருக்க பாருங்க. ஒரு சிலருக்கு கடன் தொடர்பான பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா அதிகரிக்க ஆரம்பிக்கும். உடல் நலன்ல கொஞ்சம் கவனமாகவே இருங்க. அதே சமயம் வண்டி வாகனங்கள்ல செல்லும் பொழுது முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளுடன் செல்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மாத பிற்பகுதியில் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். யாரிடமும் எந்தவித வாக்குறுதியும் சிந்திக்காம அளிக்கக்கூடாது. அது மிகப்பெரிய பிரச்சனையை உங்களுக்கு ஏற்படுத்திடும். அது மட்டும் இல்லாம பிறரிடம் பேசும் பொழுது கொஞ்சம் பொறுமையை கையாள்வது அவசியங்க. இது தேவையில்லாத பிரச்சனையை தவிர்க்கும். வேலை சுமை சற்று அதிகமாக இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுவது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சக ஊழியர்களை நம்பி எந்தவித பொறுப்பையும் ஒப்படைக்காம நீங்களே அந்த வேலையை செய்வதன் மூலமா பலவிதமான பிரச்சனைகள்ல இருந்து நீங்க தப்பித்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் தொழிலை பொறுத்த வரைக்கும் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் குறைவாகத்தான் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களை மேற்கொள்வதன் மூலமாக லாபத்தை உங்களால் அதிகரிக்க செய்யலாம். அதே மாதிரி புதிதாக தொழில் ஆரம்பிக்கவோ அல்லது விரிவுபடுத்தவோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு சிறந்த மாதம் கிடையாது. அடுத்த மாதத்தில் நீங்கள் இதை செய்யக்கூடிய பட்சத்தில் அனைத்துமே நன்மையாகவே முடியுங்க. இந்த மாதத்தில் நீங்கள் ஆரம்பிக்கும் போது அது கொஞ்சம் இழுபறியாகவும் இருக்கலாம், இல்லை தடை தாமதங்கள் உருவாகலாம், இல்லை ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நஷ்டம் ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அதனால அடுத்த மாதம் தொழிலை வந்து விரிவுபடுத்துறதோ அல்லது தொழிலை ஆரம்பிக்கிறதோ அடுத்த மாதம் செஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் தன்னம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். மொத்தத்தில் கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அப்படின்னு வரும் பொழுது எல்லா விஷயத்திலையுமே சரிங்க, நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்துடனும் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையுடனும் நடந்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதத்தில் வரக்கூடிய பிரச்சனையை தவிர்க்க கடகராசியினர் செய்ய வேண்டிய பரிகாரம் முக்கண்ணுடைய நாயகியை வணங்கி வர அனைத்து வித வளமும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். தினமும் நவ கிரகங்களை வழிபடுவது பலவிதமான நன்மைகளை உங்களுக்கு தருங்க. அதே போல கால பைரவரை வணங்கி வர உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித சங்கடங்களும் துயரங்களும் நீங்க பெறும்.